கிருஷ்ணகிரி அருகே மேல்பட்டி கிராமத்தில் 49-ம்ஆண்டுஸ்ரீஐயப்பசுவாமிக்கு குரு பூஜை மற்றும் கன்னிமார்களின் கன்னி பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான புதியதாக கழுத்தில் மாலை அணிந்த ஸ்ரீ ஐயப்பா சுவாமிமார்கள் கலந்து கொண்டு 18ஆம் படிகளில் தீபம் ஏற்றி வழிபட்டனர். கேரளா மாநிலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற சபரிமலை ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோவிலுக்கு ஆண்டுதோறும் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிவித்து 48 நாட்கள் விரதம் இருந்து சபரிமலை செல்வது வழக்கம். அதேபோல சபரிமலை ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோவிலுக்கு செல்வதற்காக கார்த்திகை முதல் நாளில் கழுத்தில் மாலை அணிவித்த ஸ்ரீ ஐயப்ப சுவாமிமார்களின் சார்பில் கிருஷ்ணகிரி அருகே உள்ள மேல்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் 49-ம் ஆண்டு ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு குரு பூஜை மற்றும் புதியதாக கழுத்தில் மாலை அணிந்த கன்னி சாமிகளுக்கு கன்னி பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. குருசாமிகளான முருகேசன், ராமகிருஷ்ணன், ராமன், துரைசாமி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த கன்னிமார்கள் பூஜையில் மேல்பட்டி, காமராஜர் நகர் மற்றும் அதனைச் சுற்றி உள்ள பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான ஸ்ரீ ஐயப்ப சுவாமிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு குரு பூஜைகள் மற்றும் கன்னி பூஜையை செய்து ஸ்ரீ ஐயப்பனுக்கு சிறப்பு பூஜை மற்றும் நெய்யாபிஷேகம் செய்து கற்பூர தீபாராதனைகளும் காண்பிக்கப்பட்டது. பின்னர் கன்னி சுவாமிகள் ஸ்ரீ ஐயப்பனுக்கு 18ஆம் படிகளில் நெய் விளக்குகள் ஏற்றி வழிபட்டனர். இந்த கன்னி பூஜையில் ஏராளமான ஸ்ரீ ஐயப்ப சுவாமிகள் பக்தி பஜனை பாடல்கள் பாடியவாறு கலந்து கொண்டு வழிபட்டனர். பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த ஸ்ரீ ஐயப்ப சுவாமியை கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான மக்களும் கலந்து கொண்டு வழிபட்டனர். பூஜைகள் முடிவில் பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை உணவுகளும் வழங்கப்பட்டது.
பந்தளமாமணியே, பம்பை கரையில் பிறந்த எங்கள் பந்தளமாமணியே,
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.